என்னப்பா ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு வந்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு, இன்னும் வாயவே திறக்கலையே. பார்க்கில் அமர்ந்து கொண்டிருந்த நண்பன் கணேசன் கேட்க எதையோ இலக்கின்றி பார்த்து கொண்டிருந்த கண்ணன் கணேசனை நோக்கி திரும்பினான். அவன் கண்களில் கலக்கமும் முகத்தில் இறுக்கமும் தெரிவதைக் கண்டு துணுக்குற்றான் கணேசன். My God, என்னாச்சு உனக்கு? உன்னை பார்க்கவே சகிக்கல. Anything wrong? கணேசனின் கேள்விக்கு பெருமூச்சொன்று விட்டபடியே பார்த்தான். வாட்? அதிர்ந்து போனான் கணேசன். 1 இல்லை 2 இல்லை 3, விளக்கமாக சொல்கிறேன் கேளு என்றவன், எங்கள் வீட்டுக்கு எதிர் வீட்டில் இருப்பவர் கோபால்னு பேர். தினமும் அந்த கோபால் 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு தன்னோட டூ வீலரில் தான் போவார். என்னவா இருக்காரங்க? அர்ச்சகராக இருக்கார். சரி. அவர் வழக்கம் போல் ஒரு வாரம் முன்னாடி டூ வீலரில் போகும்போது ஆக்சிடென்டில் அடிபட்டு சாகிற மாதிரி கனவு வந்தது. மறுநாளே அதே மாதிரி ஆகி மனுஷன் ஸ்பாட் அவுட்டு. கண்ணன் தொடர்ந்தான். 2-3 நாள் கழிச்சு இடி விழுந்த கொட்டிலில் அடைச்சி வச்சிருந்த அத்தனை ஆடுகளும் எரிந்து பஸ்பமாகி போகிற மாதிரி கனவு வந்துச்சு. அடுத்த நாள் பேப்பரில் அந்த செய்தி வெளியாகி இருந்துச்சு. அப்புறம் ஒரு நாள் ஒரு பஸ்ஸு பிரேக் பிடிக்காம தறிகட்டு ஓடி போய் பிளாட்ஃபார்ம் மேலே ஏறி பூ விற்கிறவங்க பழம் விற்கிறவங்க மேலெல்லாம் இடித்து கீழே தள்ளிட்டு நசுக்கி கூழாக்குவது போல கனவு வந்துச்சு. அந்த கன்றாவியே பழிச்சிருச்சே. என்னடா இவ்வளவு நாளாக இல்லாமல் திடீர்னு ஏன் இப்படி நடக்க வேண்டும்ங்கிற கவலை தோணிடுச்சு. தூங்கும்போது ஆழ் மனதில் தோன்றும் ஒன்றுக்கொன்று தொடர்பு இல்லாத காட்சிகளே கனவுகளாக வரும். நல்லதும் வரும், கெட்டதும் வரும். ஆனால் அவற்றால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. கணேசனுக்கே ஒரு கனவு வந்தது. அதில் நோயில் இறந்து போன சித்தப்பா கனவில் தோன்றி தன்னுடன் உரையாடுவது போல் காட்சி. ச்ச, உயிரோடு இருக்கிற சித்தப்பா போய் மாண்டு விட்டதா நினைத்தது எவ்வளவு பெரிய மடத்தனம் என எண்ணினான். கனவு என்று சித்தப்பா போனவர் போனவர் தான் என்பதை உணர்ந்தபோது நெஞ்சில் வேதனை தோன்றியது அவனுக்கு. ஆனால் கண்ணன் விஷயத்தில் கனவில் கண்ட கெட்டவைகள் அப்படியே நடக்கின்றன. அதுவும் 3 கனவுகள். ஏன் இப்படி? குழம்பியவன் மூளையில் சட்டென பொறி தட்டியது. ஒரு வாரத்துக்குள்ள அடுத்தடுத்து 3 சம்பவங்கள். இப்படி கூட நடக்குமான ஆச்சரியமா இருக்குடா. சத்தியமா உண்மை என நண்பு கணேசா என சொன்னவன் வார்த்தையில் தென்பட்ட வீரியம் மற்றும் கண்ணன் முகத்தில் காணப்பட்ட அசாத்திய தைரியமும் பீதியும் கணேசனை நம்பும்படியே சென்றது. ஆல்ரைட் நண்பா, நீ சொல்றத வச்சு பார்க்குறப்போ உனக்கு ESP power வந்திருக்குன்னு சந்தேகம் இல்லாமல் தெரியுது. ஆங்கிலத்தில் எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன்னு சொல்லுவாங்க. அதாவது நடக்க இருக்கிறத முன்கூட்டியே அறியும் சக்தி. அதன்படி கனவுல வரும் காட்சிகள் அப்படி உண்மையாக நிகழும். அந்த அனுபவம் தான் உனக்கும் ஏற்பட்டிருக்கு. நல்ல கனவுகள் தோன்றும் போது நல்லது நடக்கலாம். ஆனால் உன் விஷயத்துல கெட்ட நிகழ்வுகள் தான் கனவுல வந்து அப்படியே நிஜமாலுமே நடந்திருக்கு. விழிகள் அசையாமல் திகிலோடு கேட்டுக்கொண்டிருந்த கண்ணன் சட்டென கணேசன் கரங்களை பற்றி கொண்டான். நண்பா, இதுலேருந்து எனக்கு விடுதலை வேணும், ப்ளீஸ் ஹெல்ப் மீ நண்பா என கெஞ்சினான். ஓகே வா, நம்ம சைக்கியாட்ரிஸ்ட் சக்கரவர்த்தியை கன்சல்ட் பண்ணினா பலன் கிடைக்கும். ஆனால் அவர் இப்போ ஊரில் இல்லையே, செமினார் அட்டன் பண்ண ஜெனீவா போயிருக்கார். எப்படியும் ஒரு மாதம் ஆயிரும். அவர் வந்ததுக்கப்புறம் உன்னை நான் அவர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன். அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும்.
ஐயோ, அதுக்குள்ள இன்னும் எத்தனை பேரை காவு வாங்கிட போகிறதோ இந்த பாலா போன கனவு, மிகுந்த கவலையுடனே சொன்னான் கண்ணன். பார்க்கவும் பரிதாபமாகத்தான் இருந்தது. கண்ணா, நீ மனசை தளர விடாத. ஒன்று செய், தினமும் படுக்க போறதுக்கு முன்னாடி கந்த சஷ்டி கவசத்தை படி. மனசுல வேண்டாத எண்ணமெல்லாம் ஏற்படாது, நல்ல தூக்கமும் வரும், கெட்ட கனவு வராது. நண்பனின் அறிவுரை கண்ணனுக்கு தெம்பை தந்தது. மனதில் இருந்த பாரம் குறைந்து லேசாகி போனது. ஆனால் அவனுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யுகம் மாறி இருந்தது. 10 நாள் எந்தவித கெட்ட கனவும் தோன்றவில்லை. நிம்மதியாக இருந்தது கண்ணனுக்கு. அன்று மிகவும் களைத்து போய் வந்தவனிடம் அம்மாவிடம் டின்னர் வேண்டுமென சொல்லி படுத்து விட்டான். படுத்தவுடன் நல்ல தூக்கத்தில் ஆழ்ந்து போனான். ஆனால் 10 நாட்களாய் பதுங்கி இருந்த ESP அன்று மீண்டும் அவனுக்கு கிளர்த்தெழுந்தது. இந்த தடவை கனவில் மாட்டிக்கொண்டவன் வேறு யாருமில்லை, கண்ணனேதான். கனவில் டூவீலரில் செல்லும் பொழுது வழியில் தன் டூவீலரை ஏதோ ஒரு கார் இடித்து தள்ளிவிட போய் அந்த பயங்கரமான காட்சி அவனுக்கு மங்கலாக தெரிந்தது. ஆபீஸ் போகும் பொழுதோ இல்லது ஈவினிங் திரும்பும் பொழுதோ தெரியவில்லை. பதறி அடித்து கொண்டு எழுந்து உட்கார்ந்தவனுக்கு அதன் பிறகு தூக்கமே இல்லை. உடல் பூராகவும் வியர்வை குளியலில் இருந்தது. ஐயையோ, கடைசியாக என்னையே காவு வாங்குற மாதிரி கனவு வந்துடுச்சே, இது என்னப்பா சோதனை? நினைக்க நினைக்க அவனுக்கு நெஞ்சே வெடித்து விடும் போல் இருந்தது. கண்ணீர் பொத்து கொண்டு வந்தது. ஆனால் பயந்து போய் அன்று பேசாமல் ஆபீஸுக்கு லீவு போடலாம் என்று நினைப்பு தோன்றியது. பிறகு அதை மாற்றிக்கொண்டான். கொஞ்ச நாள் பஸ்ஸில் போகலாம், வீண் ரிஸ்க் எடுக்க வேண்டாம் என முடிவுக்கு அவன் வந்தான். அம்மாவிடம் சொல்லிக்கொண்டு பஸ்ஸை பிடித்து ஆபீஸ் சென்றான். பஸ்ஸிலிருந்து இறங்கி பிளாட்ஃபார்மில் நடந்து ஆபீஸுக்குள் நுழையும் வரை கூடுதல் கவனத்துடனே இருந்தான். ஆபீஸில் வேலையில் மூழ்கியவனுக்கு கனவை பற்றிய நினைப்பு இல்லை. கவனம் முழுவதும் ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் தயாரிப்பதிலே தான் இருந்தது. அன்று மணி 11 ஆகிவிட்டது. பியூன் வந்து ஏஜிஎம் அழைப்பதாக கண்ணனிடம் வந்து சொல்ல அப்படியே செய்து கொண்டிருந்தவனை ஸ்டேட்மெண்ட்டை வைத்துவிட்டு விரைந்தோடி ஏஜிஎம் அறைக்குள் நுழைந்தான். எக்ஸ்கியூஸ் மீ சார் என்றான். கம்ப்யூட்டரில் வேலையாய் இருந்த ஏஜிஎம் கண்ணனை நோக்கி திரும்பினார். கண்ணன், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஸ்டாக் அக்கவுண்ட் ஸ்டேட்மெண்ட் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார். ஏஜிஎம் கேள்விக்கு கண்ணனிடமிருந்து பவ்யமாக பதில் வந்தது. சரி, அதை அப்புறமா பார்த்துக்கலாம், இப்போ வேறொரு முக்கியமான வேலை இருக்கு, அதை முடிக்கலாம் ஃபர்ஸ்ட் என்றார் ஏஜிஎம். நுங்கம்பாக்கத்திலிருந்து ஆடிட்டர் ஃபோன் பண்ணினார். ரிப்போர்ட் ரெடி ஆயிடுச்சாம், நீங்கள் உடனே போய் வாங்கிட்டு வாங்க. கண்ணனும் திடுக்கிட்டான். சார், நானா சார்? எஸ், நீங்களே தானே ஸ்டாஃப் கன்சர்ட், அதனால் நீங்கள் தான் போக வேண்டும், புறப்படுங்க. ஏஜிஎம் தீர்க்கமாக சொல்லிவிட கண்ணன் வேர்த்து வியர்வித்து போய் சில வினாடிகள் மலங்க மலங்க விழித்தான். பிறகு தைரியத்தை வரவழைத்து கொண்டவன், அதில்லை சார், வந்து இன்னைக்குன்னு பார்த்து நான் டூ வீலர் எதுவும் கொண்டு வரல சார், அதான் எப்படி போகிறதுன்னு தெரியல என மென்று விழுங்கினான். அவனை எரிப்பது போல் பார்த்த ஏஜிஎம், இந்த நொண்டி சாக்கெல்லாம் சொல்லாதீங்க, ஹவுஸ் கீப்பிங் செஷனில் இன்ஸ்டன்ட் போட்டு ஒரு டூ வீலரும் ஹெல்மெட்டும் வாங்கிட்டு போங்க என கூறிவிட்டு கம்ப்யூட்டரில் தன் வேலையை தொடர்ந்தான். கண்ணன் நொந்து போய் திரும்பினான். விதி வலியது, இல்லையென்றால் இப்படி ஒரு இக்கட்டான நிலைமைக்கு தன்னை ஏற்படுத்துமா என விசனப்பட்டான். சரிதான், நேற்றுதான் கண்ட கனவு இன்னும் கொஞ்ச நேரத்தில் பலிக்கப் போகிறது, அதனால் தான் இப்படியெல்லாம் தனக்கு நடக்கிறது என மனதை நொந்து கொண்டான். ஐயோ அம்மா, உன்னை விட்டெல்லாம் நான் போய்விடுவேன் போலிருக்கே. மனதில் குழப்பங்கள் கூடிய அழுகை. ஆனால் அந்த இக்கட்டான சூழ்நிலையில் அவன் ஒரு ஆட்டோ பிடித்து கூட போய் வர முடியும். அதற்கான செலவை ஆபீஸ் கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, தானே பார்த்து கொள்ளலாம் என சிந்தித்து செயல்பட்டிருக்கலாம். இருக்கும் மனக்குழப்பத்தில் அந்த யோசனை கண்ணனுக்கு தோன்றவில்லை. ஹவுஸ் கீப்பிங் செக்ஷனில் இருந்து டூ வீலர் சால்வையும் ஹெல்மெட்டையும் வாங்கி கொண்டு புறப்பட்டான். கனவின் நினைப்பு அவனை ரொம்ப பயமுறுத்தியது. அதனால் உடலில் அசாத்திய நடுக்கம் வேறு. மிதமான வேகத்தில் தான் வண்டியை செலுத்தினான். அடிக்கொரு தரம் இரண்டு பக்க கண்ணாடிகளையும் உன்னிப்பாக கவனித்து கொண்டே வந்தான். கொஞ்ச நேரம் கழிந்தது. உடலில் நடுக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து இயல்பு நிலைக்கு திரும்பினான். அண்ணா சாலையில் சென்று கொண்டிருந்தவன் கன்னிமாரா லைப்ரரி இருக்கும் இடதுபுறம் மெதுவாக திரும்பி வண்டியை செலுத்தினான். அப்பொழுது பின்பக்கம் காலியாக வந்த கால் டாக்ஸி ஒன்று கண்ணன் வண்டியை உராசிடம் மோரி வந்த பிறகும் அவன் டக்கென்று பிரேக்கை பிடித்தான். நிலை தடுமாறி வண்டியிலிருந்து விழுந்து உருண்டவன் உடனே மயக்கத்துக்கு சென்று விட்டான். சட்டென டியூட்டியில் இருந்த டிராபிக் கான்ஸ்டபிள் பொறுப்புடன் செயல்பட்டார். மடமடவென ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணினார். கண்ணன் கழுத்தில் தொங்கிக் கொண்டிருந்த ஐடி கார்டில் காணப்பட்ட அலுவலக போனில் தகவல் அனுப்பினான். கண்ணன் செக்ஷனை சார்ந்த சிலர் விரைவாக விபத்து நடந்த இடத்துக்கு வந்த பொழுது ஆம்புலன்ஸும் ஸ்பாட்டுக்கு வந்து சேர்ந்தது. கண்ணை திறந்து பார்த்தான் கண்ணன். தான் ஒரு மருத்துவமனையில் படுத்திருப்பது மட்டும் தான் அவனுக்கு தெரிந்தது. சுற்றிலும் அலுவலக நண்பர்கள். அம்மாவும் அழுதபடி ஓரத்தில் நின்று கொண்டிருந்தாள். அப்பொழுதுதான் தனக்கு நடந்த விபத்து பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் வந்தது. தான் இன்னும் உயிரோடு இருப்பதை அவனால் நம்பவே முடியவில்லை. கண்ணன் தலையில் ஹெல்மெட் அணிந்திருந்ததால் நல்ல வேளையாக அடியொன்றும் பயமாக இல்லை. கை கால்களில் சிராய்ப்பு தான். கால் டாக்ஸி டிரைவரை மடக்கியாச்சு. டாக்ஸி ஓனர் உன்னோட ஹாஸ்பிட்டலைசேஷன் செலவை ஏற்றுக்கிட்டாரு. So nothing to worry Kannan, you are alright என்றார் மருத்துவர். அப்பொழுதுதான் அவனுக்கு உயிர் வந்து சேர்ந்தது. நண்பர்கள் புன்சிரிப்போடு கண்ணனின் கைப்பற்றி குலுக்கினார். அனைவரும் சென்றதும் கண்ணனின் அம்மா குயோ முயோவென்ற கதறி அழுதபடி அவனிடம் வந்தாள். என்னடா கண்ணா இப்படி படுக்கையில விழுந்துட்டா, அடி பலமாடா என புலம்பியவாறே கண்ணீர் விட்டாள். ஐயோ அம்மா, எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, சின்ன காயம்தான், இன்னும் 2 நாள்ல வீடு திரும்பிடுவேன், நீ கவலைப்படாத. ஸ்கேன் ரிப்போர்ட் பயப்படும்படியாக ஒன்றுமில்லை என்பதை உறுதி செய்தது. அப்பொழுதுதான் அவனுக்கு நினைவு வந்தது. இப்படி கனவு பழித்து விட்டதே என்று கண்ணீர் விட்டு கொண்டிருந்தான். வெளிக்காயங்கள் தான். மருத்துவமனையில் ஓரிரு நாள் தங்கினால் போதும் என மருத்துவ குழு சொல்லியது. ஒரு வழியாக டிஸ்சார்ஜ் ஆனான் கண்ணன். நாட்கள் ஓடியது. இப்பொழுதெல்லாம் கண்ணனுக்கு கனவுகள் வந்தாலும் நல்லதோ கெட்டதோ அவை எதுவுமே பலிப்பதில்லை. விபத்து வடிவில் வந்த விதி நல்ல வேளையாக ESP பவரை இழக்க செய்து விட்டது. பெரிய நிம்மதி கலந்த ஆஸ்வாசத்தை தந்தது. அடித்த அடியில் அவனுடைய அந்த கனவு பயமெல்லாம் விட்டோடி விட்டது.
நண்பர்களே, நல்லதோ கெட்டதோ வாழ்க்கையில் நடக்கும் பொழுது நாம் அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அதற்கான மன தைரியத்தையும் நாம் வளர்த்து கொண்டே வர வேண்டும். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம்.